This video sponsored by S B O Digital Marketing. Contact by WhatsApp number.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, தேக்கு மரத்தை பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். தேக்கு மரத்தில் நிறைய வகைகள் உள்ளன. அது வந்து ஒரு வகை தோட்டத்தில் வளர்க்கப்படக்கூடிய தேக்கு மரம் பர்மா தேக்கு. இது தரத்தில் கொஞ்சம் குறைந்தது தான். நாம் என்ன பார்க்குற மரம் வந்து எப்படி உயரமாக காணப்படுகிறது என்றால், அது வளரும்போதே அதனுடைய சைடு கிளைகளை எல்லாம் வெட்டி விடுவார்கள். அதை வெட்டி விடும்போது தான் அது நேராக வளரும். அது நேராக வளரும்போது அதனுடைய அந்த பருமன், அதனுடைய தடியோடைய பருமன், அதை வைத்து தான் அந்த மரத்தினுடைய தரம் த தரமாக இருக்கும். அப்பொழுது தான் வீட்டுக்கு தேவையான பொருட்கள், கட்டில், சோபா, சேர் போன்ற நம்ம வீட்டுக்கு என்னென்ன தேவைகள்லாம் பயன்படுதோ, முக்கியமாக இது வந்து தேக்கு மரத்தில் வந்து முக்கியமான பொருட்கள் தான் அதிகமாக தயார் பண்ணுவாங்க. வீட்டுக்கு தேவையான கட்டில், சேர், பீரோ போன்ற பொருட்களெல்லாம் இதில் தான் தயார் பண்ணுறாங்க. ஏன்னா இதனுடைய நீர் ஈர்ப்பு திறன் வந்து கம்மி. ஏன்னா வந்து இதனுடைய தடி வந்து சீக்கிரத்தில் அது வந்து இத்து போகாது. காரணம் என்னவென்றால், அது மர மரம் வந்து நீரை ஈர்க்கக்கூடிய சக்தி வந்து கம்மி. அதனால் வந்து அது சீக்கிரமாக இத்து போகாது. அதனுடைய அதனுடைய தடியுடைய அதனுடைய பலகைகள் மிகவும் பலம் வாய்ந்ததாக இருக்கும். இது தேக்கு மரம் மரம் அதிகமாக இருக்கக்கூடிய இடத்துல அதனுடைய இலைகளும் பயன்படுது. எப்படி பயன்படுது என்றால், இறைச்சி மடிப்பதற்கும் மீன் மடக்குவதற்கும் போன்றதற்கெல்லாம் அந்த இலைகள் வந்து ஏதாவது ஒரு வகையில் பயன்படுகிறது. பாருங்கள், இது வந்து நம்ம வீட்டில் நம்ம தேக்கு மரம் வளர்க்கலாம். ஆனால் அதை வெட்டுவதற்கு நமக்கு உரிமை கிடையாது. அதை வெட்டி நம்ம பயன்படுத்தணும் என்றால் வனத்துறை அலுவலகத்திலிருந்து உரிமை பெற வேண்டும். அதனுடைய அவங்களுடைய பாஸ் நம்ம அனுமதி பெற்றால் தான் வந்து பெற்றால் தான் நாம் வீட்டில் வளர்த்தாலும் அந்த மரத்தை வெட்டுவதற்கு முடியும்.
பாருங்கள், எவ்வளோ உயரமாக செல்கிறது என்றால் நல்ல அதனுடைய பலகைகளெல்லாம் நல்ல பலமாக இருக்கும். பர்மா தேக்கு என்பது இதைவிட தரம் கூடினதாக இருக்கும். அதனுடைய பருமனும் அதிகமாக இருக்கும். அதுவும் நல்ல ஒரு தேக்கு மரம் தான். அப்படி பல வகைகள் உள்ளன. வீடியோ முழுமையாக பாருங்கள். இதுதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் டச் பண்ணி ஆளுங்க.